வணக்கம். இந்த ஆழ்ந்த கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது கிருபத்கொடை ஞானானந்த தேரர் எழுதின புத்த பகவான் மொழிந்தருளிய மோட்ச மார்க்கம் அங்கிற நூலை பத்தி. இது வந்து மகா சதிப்பட்டான சூத்திரத்தை அடிப்படையா கொண்டது.
ஆமா.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த நூல்ல புத்தர் சொன்ன அந்த விடுதலைக்கான பாதை இருக்கு இல்லையா, குறிப்பா சதிப்பட்டானம், அந்த விழிப்புணர்வு பயிற்சி, அதை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான் இருக்கோம்.
சரி.
இதுல உள்ள முக்கிய கருத்துக்களை முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெளிவா, அதே சமயம் இது எப்படி நடைமுறைக்கு உதவுங்கிற மாதிரி சொல்ல முயற்சி பண்றோம். ஏதோ தியரி கிளாஸ் மாதிரி இல்லாம ஆ சுவாரஸ்யமாவும் சில விஷயங்களை பார்க்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
இந்த நூல் வந்து புத்தரோட மிக முக்கியமான போதனைகள்ல ஒண்ணு, மகா சதிப்பட்டான சூத்திரம். அதை பத்தி ரொம்ப விரிவா சொல்லுது.
ஓ,
புத்தரே இத வந்து ஏகாயன மார்க்கோன்னு சொன்னார்.
ஏகாயன மார்க்கோ, அதுக்கு என்ன அர்த்தம்? அதாவது துன்பங்கள்ல இருந்து விடுபடுறதுக்கு, மனச தூய்மைப்படுத்துறதுக்கு, அப்புறம் ஞானம் அடையறதுக்கு, கடைசியா மோக்ஷம், அதாவது நிர்வாணம் அடையறதுக்கு இதுதான் ஒரே நேரான பாதைன்னு அர்த்தம்.
ஒரே நேரான பாதையா? சரி சரி.
இதுல வந்து நாலு முக்கிய பகுதிகள் இருக்கு.
நாலு பகுதிகள் என்னென்ன அது? அது எப்படி ஒன்னோடொன்னும் ம் தொடர்புல இருக்கு?
ஆமா, முதல்ல உடல் மேல இருக்கிற விழிப்புணர்வு, காயானுபசனா.
சரி, உடல்.
ரெண்டாவது நம்ம உணர்ச்சிகள் மேல இருக்கிற விழிப்புணர்வு, வேதனானுபசனா.
உணர்ச்சிகள், ஓகே.
மூணாவது நம்ம மனம், மனம் மேல இருக்கிற விழிப்புணர்வு, சித்தானுபசனா.
ம் மனம்.
நாலாவது தம்மங்கள், அதாவது மனப்பொருள்கள் அல்லது மனசோட இயக்க விதிகள் மேல இருக்கிற விழிப்புணர்வு, தம்மானுபசனா.
ஓ, உடல், உணர்ச்சிகள், மனம், தம்மங்கள்.
ஆமா, இது வந்து ஒண்ணுக்கப்புறம் ஒண்ணு செய்ய வேண்டியதில்ல. நம்ம அனுபவத்தோட இந்த நாலு முக்கிய அம்சங்கள் மேலையும் கவனத்தை வளர்க்கறதுக்கான வழிகள் இது.
சரி, முதல்ல உடல் பத்தி பார்க்கலாம். காயானுபசனா. இது நாம பார்க்க முடியுது, உணர முடியுது. அப்போ இது மேல விழிப்புணர்வு கொஞ்சம் சுலபமா இருக்குமா?
மேலோட்டமா பார்த்தா அப்படிதான் தோணும். ஆனா புத்தரோட பார்வை வந்து இன்னும் ஆழமானது. நாம நான், என்னோடதுன்னு நினைக்கிற இந்த உடல் உண்மையில நிலையற்றது, அனித்தியம்னு சொல்றாரு.
நிலையற்றதா?
ஆமா, மண், நீர், நெருப்பு, காத்து, இந்த பத்தவி, ஆப்போ, தேஜோ, வாயோன்னு சொல்ற நாலு மூலப்பொருட்களால ஆனது. அது மட்டுமல்ல, இது முதுமை, நோய், கடைசியா மரணம், இதுக்கெல்லாம் கண்டிப்பா உட்பட்டதுங்கிறத உள்ளது உள்ளபடி பார்க்கணும்.
ம்
இது சம்பந்தமா ஒரு கதை கூட இருக்கு. நகுலபிதுன்னு ஒரு வயசான பக்தர் இருந்தாரு.
ஓ, சொல்லுங்க.
அவர் புத்தர்கிட்ட வந்து, பகவானே, உடம்பு ரொம்ப தளர்ந்து போச்சு, ஒரே நோயா இருக்கு, முன்ன மாதிரி உங்களை வந்து பார்க்க முடியல, பிக்குக்களை பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு வருத்தப்பட்டாரு.
ஆமா, வயசானா வரக்கூடிய கஷ்டம்தான்.
அப்போ புத்தர் சொன்னார், ஆமா, இந்த உடல் நோய்க்குரியதுதான், அது இயல்பு.
ஆனா உடல் நோயுற்றாலும் உங்க மனம் நோயுறாம பாத்துக்க பழகிக்கோங்க. இதுதான் முக்கியம்.
ஆஹா, உடல் பாதிக்கப்படலாம், ஆனா மனம் பாதிக்கப்படாம இருக்கணும்.
அதேதான். உடலோட யதார்த்தத்தை ஏத்துக்கிட்டு அதனால மனசு கலங்காம இருக்க பழகுறது. இதுதான் காயானுபஸ்னாவோட ஒரு முக்கியமான நோக்கம்.
அப்ப இதுல பயிற்சி என்ன? முக்கியமா எதை செய்யணும்?
மிக மிக முக்கியமானது வந்து ஆனாபான சதி, அதாவது மூச்சு மேல கவனம் வைக்கிறது.
மூச்சு.
ஆமா, உள்ள போற மூச்சு, வெளியே வர்ற மூச்சு, அது நீளமா இருக்கா இல்ல குறுகலா இருக்கா, வேற எந்த எண்ணமும் இல்லாம அதை உள்ளது உள்ளபடி கவனிக்கிறது. அவசரப்படாம அதோட இயல்பான ஓட்டத்தை மட்டும் அறியணும். இதுதான் ஆரம்ப புள்ளி. மனச ஒருநிலைப்படுத்த ரொம்ப உதவும்.
சரி, மூச்சு கவனிக்கிறது. வேற?
அதோட நம்ம உடல் நிலைகள், நடக்கும்போது, நிக்கும்போது, உட்காரும்போது, படுக்கும்போது நம்ம உடல் எப்படி இருக்குன்னு கவனிக்கிறது. இதுக்கு இரியாபத தியானம்னு பேரு.
நடக்கும்போது கூடவா?
ஆமா. அப்புறம் அன்றாட வேலைகள் செய்யும்போது, சாப்பிடும்போது, தண்ணி குடிக்கும்போது, பேசும்போது, ஏன் சும்மா இருக்கும்போது கூட நம்ம உடல் என்ன செய்யுதுன்னு விழிப்போட கவனிக்கணும். இதுக்கு சம்பஜான தியானம்னு பேரு.
ஓ, எல்லா நேரத்திலையும் உடலை கவனிக்கிறதா?
ஆமா.
நான் கேள்விப்பட்டிருக்கேன், இதுல வந்து உடலோட அழிவை பத்தி கூட தியானிக்கிறது ஒரு பகுதின்னு. இடுகாட்டுக்கு போய் ஒரு உடல் செதஞ்சு போறத பல கட்டங்களா பாக்குறது. இது எதுக்கு? இது கொஞ்சம் ம், தீவிரமா இல்லையா?
ஆமாம், கேட்கறதுக்கு கொஞ்சம் தீவிரமா தோணலாம். ஆனா அதோட நோக்கம் பயமுறுத்துதோ இல்ல அருவருப்ப உண்டாக்குறதோ இல்ல.
அப்போ எதுக்கு?
உடலோட உண்மையான நிலையற்ற தன்மைய புரிஞ்சுக்கிறதுக்கு. நாம இந்த உடல் மேல இது அழகு, இது நிரந்தரம்னு தப்பா ஒரு எண்ணம் வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பற்றுதலை குறைக்கிறதுக்கு தான். ஏன் உடம்புக்கும் இதுதான் கடைசி நிலைன்னு உணரும்போது அந்த அதீத பற்றுதல் தானா குறையும். இது வந்து யதார்த்தத்தை நேருக்கு நேரா பாக்குற ஒரு பயிற்சி.
சரி சரி, யதார்த்தத்தை புரிஞ்சுக்க. ஓகே. அடுத்து உணர்ச்சிகள். வேதனானுபசனா. இன்பம் துன்பம் ரெண்டும் இல்லாத ஒரு நிலை. இதை எப்படி கவனிக்கிறது?
ஆமா, நாம அனுபவிக்கிற உணர்ச்சிகளை, அதாவது வேதனாவ, மூணு வகையா பிரிக்கலாம். ஒன்னு, இன்பமான உணர்ச்சி, சுகம்.
சுகம்.
ரெண்டாவது, துன்பமான உணர்ச்சி, துக்கம்.
துக்கம்.
மூணாவது, இன்பமும் இல்லாம துன்பமும் இல்லாம ஒரு நடுநிலையான உணர்ச்சி, உபேக்கா.
உபேகாவா? சரி.
இந்த பயிற்சியில என்ன செய்யணும்னா, இந்த உணர்ச்சிகள் நம்ம மனசுல தோணும்போது, அது கொஞ்ச நேரம் இருக்கும்போது, அப்புறம் அது மறையும் போது, இத வந்து உள்ளது உள்ளபடி கவனிக்கணும். ஓ, இப்போ ஒரு சந்தோஷமான உணர்ச்சி இருக்கு, இப்போ ஒரு கஷ்டமான உணர்ச்சி இருக்கு, இது நடுநிலையான உணர்ச்சின்னு அத அறியணும். அவ்வளவுதான்.
ஆனா இந்த உணர்ச்சிகள் நம்மள சும்மா விடாதே. இன்பம் வந்தா அதிலே மூழ்கிடுறோம், துன்பம் வந்தா ரொம்ப தோண்டு போறோம். இது எப்படி? சும்மா கவனிக்கிறது மட்டும், அது எங்கிருந்து வருது முதல்ல?
நல்ல கேள்வி.
புத்தர் சொல்றார், நம்ம ஆறு புலன்கள் இருக்கு இல்லையா? ம், கண், காது, மூக்கு, நாக்கு, உடல், அப்புறம் மனம்.
ஆமா, ஆறு இந்திரியங்கள்.
இந்த ஆறு புலன்களும் வெளி உலகத்துல இருக்கிற விஷயங்களோட, அதாவது உருவம், ஒலி, மணம், சுவை, தொடு உணர்வு, எண்ணங்கள் தொடர்பு கொள்ளும்போது ஒரு தொடுகை அல்லது ஸ்பரிசம் ஏற்படுது.
ஸ்பரிசம், சரி.
அந்த ஸ்பரிசத்தால தான் இந்த உணர்ச்சிகள், வேதனைகள் தோன்றுது. ஆனா இதுங்க நிரந்தரம் இல்ல. தண்ணில வர குமிழி மாதிரி, நீர்க்குமிழி மாதிரி தோன்றி மறையக்கூடியது.
ஓ, நீர்க்குமிழி மாதிரி.
ஆமா. பயிற்சி என்னன்னா, இன்பம் வரும்போது அதுல இன்னும் வேணும் வேணும்னு ஆசைப்படாம, துன்பம் வரும்போது அதை வெறுத்து ஒதுக்க நினைக்காம, நடுநிலை உணர்ச்சிய கண்டுக்காம விட்டுறாம, அதோட தன்மைய மட்டும் கவனிக்க பழகணும். விருப்பு வெறுப்பு இல்லாம ஒரு சாட்சியா நின்னு பார்க்கணும்.
இது கஷ்டமாச்சே, சாட்சியா பாக்குறது. சரி, முயற்சி பண்ணணும். அடுத்து மனம், சித்தானுபஸ்ஸனா. மனச கவனிக்கிறது தான் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்களே, அது பாட்டுக்கு ஓடிட்டே இருக்குமே.
உண்மைதான், ரொம்ப உண்மை. புத்தர் கூட மனச வந்து ஒரு மாயாவி மாதிரி நம்மள ஏமாத்தும்னு சொல்லியிருக்காரு.
மாயாவியா?
ஆமா. இந்த பயிற்சியில நம்ம மனசுல என்ன ஓடிட்டு இருக்குன்னு கவனிக்கணும். மனசுல ஆசை, ராகம் இருக்கா? கோபம், தோஷம் இருக்கா? இல்ல குழப்பம், அறியாமை, மோகம் இருக்கா? இதெல்லாம் தோணும்போது, ஓ, இப்ப மனசுல ஆசை இருக்கு, இப்ப கோபம் இருக்குன்னு அதை உள்ளது உள்ளபடி அறியணும்.
அந்தந்த நேரத்துல மனசோட நிலையை அறியணுமா?
அதேதான். அதே மாதிரி மனசு ரொம்ப சோம்பலா மந்தமா இருக்கா, அதுக்கு தீனமித்தம்னு பேரு. இல்லனா ஒரே அலைச்சலா அமைதி இல்லாம கவலையா இருக்கா, அது உத்தச்ச கொக்குச்சம். இல்ல தியானம் மாதிரி பயிற்சி பண்ணி மனசு ஒரு நிலைப்பட்டு அமைதியா இருக்கா, அது சமாஹிதம். இல்ல தீய எண்ணங்கள்ல இருந்து அப்போதைக்கு விடுபட்டு இருக்கா, அது விமுத்தம். இப்படி மனசோட அப்போதைய நிலைய எந்த விதமான தீர்ப்பும் இல்லாம அப்படியே அறியறது தான் நோக்கம்.
சரி, உடல், உணர்ச்சி, மனம். நாலாவதா சொன்னீங்களே தம்மங்கள், தம்மானு பசனா. இது கொஞ்சம் சிக்கலா இருக்குமோ? தம்மங்கள்னா என்ன முதல்ல?
தம்மங்கள்ங்கிறத இங்க மனசோட உள்ளடக்கங்கள்னு சொல்லலாம். இல்லனா மனசு வேலை செய்யற விதிகள், இல்ல பௌத்த தத்துவத்தோட சில முக்கியமான உண்மைகள்னு புரிஞ்சுக்கலாம். இது மத்த மூணை விட கொஞ்சம் விரிவானது.
ஓஹோ.
இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாத்தையும் சொன்னா குழப்பமா இருக்கும். சில முக்கியமானதை மட்டும் பார்க்கலாம்.
சரி.
முதல்ல நம்ம மன முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கிற அஞ்சு விஷயங்கள். பஞ்ச நீவரணம் அல்லது ஐந்து தடைகள்னு சொல்வாங்க.
தடைகளா? என்னென்ன?
ஒன்னு, புலன் இன்பங்கள் மேல இருக்கிற தீராத ஆசை, காமச்சந்த. ரெண்டு, கோபம் அல்லது வெறுப்பு, வியாபாத. மூணு, மனசிலையும் உடம்பிலையும் இருக்கிற சோம்பல், மந்தத்தனம், தீனமித்த. நாலு, மன அமைதியின்மை, ஒரே அலைச்சல், கவலை, உத்தச்ச குக்குச்ச.
அஞ்சாவது சந்தேகம், விச்சிகிச்சா. குறிப்பா இந்த பயிற்சி மேல, பாதை மேல இருக்கிற சந்தேகம்.
சரி.
இந்த அஞ்சு தடைகள்
இதுங்க மனசுல வரும்போது, ஓ இப்ப கோபம் இருக்கு, சந்தேகம் வந்திருக்குன்னு அதை அடையாளம் கண்டு அது எப்படி வந்தது, கொஞ்ச நேரத்துல அது எப்படி போகுதுன்னு கவனிக்கிறது இந்த பயிற்சியோட ஒரு பகுதி. இந்த தடைகளை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டா தானே அதை நீக்க முடியும்.
ஆமா, கரெக்ட்.
தடைகளை தாண்டி போனா அடுத்து அதை கவனிக்கணும்.
அடுத்து ரொம்ப முக்கியமானது, நாம நான் என்னோடதுன்னு எதை நினைக்கிறோம்னு ஆராயணும். பௌத்தம் இத வந்து அஞ்சு தொகுதிகளா, பஞ்ச உபாதான ஸ்கந்தங்கள் பிரிச்சு பாக்குது.
அஞ்சு தொகுதிகள்.
ஆமா. ஒன்னு நம்ம உடல் உருவம், ரெண்டு நம்ம உணர்ச்சிகள், வேதனை, மூணு நம்ம விஷயங்களை அடையாளம் கண்டுக்கிற முறை, அறிதல் அல்லது சஞ்சா, நாலு நம்ம எண்ணங்கள், விருப்பு வெறுப்புகள் மாதிரி மனசோட செயல்பாடுகள், சங்காரங்கள், அஞ்சாவது இந்த உலகத்தை நம்ம உணர்றதுக்கான அடிப்படை உணர்வு நிலை, விஞ்ஞானம்.
உருவம், வேதனை, சஞ்சா, சங்காரங்கள், விஞ்ஞானம். ஓகே.
இந்த அஞ்சோட கூட்டுதான் நாம. ஆனா நாம இத நான், எனக்கு சொந்தமானதுன்னு தப்பா புடிச்சுக்கிறோம். இந்த பற்றுதல் தான் உபாதானம், எல்லா துன்பத்துக்கும் காரணம்னு புத்தர் சொல்றார்.
இந்த பற்றுதல் தான் காரணமா?
ஆமா. இந்த அஞ்சு தொகுதிகளும் எப்படி தோணுது, எப்படி மறையுது, இதுங்க ஒண்ணுமே நிரந்தரம் இல்லைங்கிறத ஆழமா புரிஞ்சுக்கணும். இதுதான் தம்மானு பசனால ஒரு முக்கியமான ஆய்வு.
இதுக்கும் விடுதலைக்கு என்ன தொடர்பு?
நேரடி தொடர்பு இருக்கு. இந்த அஞ்சு தொகுதிகள் மேல இருக்கிற பற்றுதல் தான் துன்பம்னு நம்ம உண்மையிலே உணரும்போது நம்ம துன்பத்தோட மூல காரணத்தை நெருங்கி போறோம். இது நம்மள எங்க கொண்டு போகுதுன்னா புத்தரோட மிக முக்கியமான கண்டுபிடிப்புக்கு.
எதுக்கு?
அந்த நாலு பேருண்மைகள், சதுராரிய சத்தியம், அதுக்கு கொண்டு போகுது. இதுதான் தம்மானுபசனாவோட உச்சக்கட்டம்னு சொல்லலாம். புத்த போதனையோட இதயம் மாதிரி.
நாலு பேருண்மைகள். ஆமா, இதை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். இதுதான் புத்தர் ஞானம் அடைஞ்சப்போ கண்டுபிடிச்சதுன்னு சொல்லுவாங்களே, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. இதுதான் விடுதலைக்கான முழுமையான ஒரு மேப் மாதிரி.
துன்பம் பற்றிய உண்மை, துக்க ஆரிய சத்தியம்.
துக்கம்.
வாழ்க்கைன்னா அதுல துன்பம் இருக்குங்கிறதை ஏத்துக்கிறது. பிறப்பு துன்பம், முதுமை துன்பம், நோய் துன்பம், மரணம் துன்பம். இது மட்டும் இல்ல, நமக்கு பிடிச்சவங்கள பிரியறது துன்பம், பிடிக்காதவங்களோட சேர்றது துன்பம், ஆசைப்பட்டது கிடைக்காம போறது துன்பம், எல்லாமே துன்பம்தான். சுருக்கமா சொன்னா, நாம நான்னு பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த அஞ்சு தொகுதிகளே, பஞ்ச உபதான ஸ்கந்தங்கள், துன்பத்தோட அடிப்படை. இது ஒரு யதார்த்தம். இதை முதல்ல ஒத்துக்கணும்.
சரி, துன்பம் இருக்கு. ரெண்டாவது
ரெண்டாவது பேருண்மை, துன்பத்தோட காரணம் என்னங்கிற உண்மை. துக்க சமுதய ஆரிய சத்தியம். இந்த துன்பம் ஏன் வருது? புத்தர் சொல்றாரு, காரணம் தன்ஹா.
தன்ஹா.
ஆமா, தன்ஹானா ஆசை, வேட்கை, பற்றுதல்னு சொல்லலாம்.
புலனின்பங்கள் மேல இருக்கிற ஆசை காமத்தன்ஹா, இந்த வாழ்க்கை இப்படியே இருக்கணுங்கிற ஆசை பவத்தன்ஹா, இல்லைன்னா துன்பத்திலிருந்து இல்லாமலே போயிடணுங்கிற ஆசை விபவத்தன்ஹா. இந்த மாதிரி தீராத ஆசை தான் நம்மள திரும்ப திரும்ப பொறக்க வைக்குது, துன்பப்பட வைக்குது.
ஆசைதான் காரணமா? சரி, அப்போ மூணாவது என்ன?
மூணாவது பேருண்மை, துன்பம் நீங்குதல் பற்றிய உண்மை. துக்க நிரோதா ஆரிய சத்தியம். துன்பத்துக்கு காரணம் ஆசைனா துன்பத்தை எப்படி நீக்கிறது?
எப்படி?
அந்த ஆசைய முழுசா கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாம வேரோட புடுங்கி எறியறது மூலமா துன்பத்தை ஒழிக்க முடியும். ஆசை எங்க தோணுதோ அங்கேயே அது நீக்கணும். இந்த ஆசையை முழுமையா நீக்கின அந்த நிலைதான் நிர்வாணம் அல்லது மோட்சம்னு சொல்லப்படுற இறுதி விடுதலை நிலை.
ஆசைய ஒழிக்கிறது சொல்றது சுலபம், ஆனா அதை எப்படி செய்யறது? அதுக்கு வழி என்ன?
அதுதான் நாலாவது பேருண்மை, துன்பம் நீக்கும் வழி பற்றிய உண்மை. துக்க நிரோத காமினி படிவதா ஆரிய சத்தியம். இதுதான் ரொம்ப பிரபலமான உன்னத எண் வழி பாதை, ஆரிய அட்டாங்கிக மார்க்கம்.
ஆமா ஆமா, என் வழிபாதை, எயிட் ஃபோல்ட் பாத்.
அதேதான். இது ஒரு நேரடியான நடைமுறை வழிகாட்டி. இதுல எட்டு அங்கங்கள் இருக்கு.
நற்காட்சி, சம்மாதிட்டி, இந்த நாலு பேருண்மைகளை சரியா புரிஞ்சுக்கிறது.
நல்லெண்ணம், சம்மா சங்கப்பா, பற்றில்லாத, கோபமில்லாத, யாருக்கும் தீங்கு நினைக்காத எண்ணங்களை வளர்க்கிறது.
நல்வாய்மை, சம்மாவாச்சா, பொய், புறங்கூறுதல், கடுமையான சொல், தேவையில்லாத வீண் பேச்சு, இதெல்லாம் தவிர்க்கிறது.
ம் நல்வாய்மை.
நாலு, நற்சைகை, சம்மா கம்மந்தா, கொலை, திருட்டு, தவறான பாலியல் நடத்தை, இதெல்லாம் செய்யாம இருக்கிறது.
நல்வாழ்க்கை, சம்மா ஆஜீவ, நேர்மையான வழியில சம்பாதிச்சு வாழ்றது.
நன்முயற்சி, சம்மா வாயாமோ, மனசுல வர தீய எண்ணங்களை தடுத்து நல்ல எண்ணங்களை வளர்க்கறது.
சரி, ஏழு.
ஏழு, நற்கடைப்பிடி, சம்மா சதி. இதுதான் நாம இவ்ளோ நேரமா பேசிக்கிட்டு இருந்தோமே, அந்த நாலு வகை விழிப்புணர்வு பயிற்சிகள், சதிப்பட்டாணம், அத தொடர்ந்து செய்யறது.
ஓ, அப்போ சதிப்பட்டானம் இதுல ஒரு அங்கம்.
ஆமா, ரொம்ப முக்கியமான அங்கம். எட்டாவது, நல் சமாதி, சம்மா சமாதி, மனச ஒருமுகப்படுத்தி தியானத்துல ஆழமா போறது. இந்த எட்டு வழிகளும் தனித்தனி இல்ல, ஒன்னோடொன்னு சேர்ந்துதான் வேலை செய்யும்.
அப்படியானா நாம இவ்ளோ நேரம் விரிவா பார்த்த அந்த சதிப்பட்டான பயிற்சிங்கிறது இந்த எண் வழி பாதையில ஏழாவது படியா வருது. டூங்ஹாங். மிகச்சரியா சொன்னீங்க. சதிப்பட்டான பயிற்சிங்கிறது அந்த எண் வழி பாதையில ரொம்ப முக்கியமான மையமான ஒரு பயிற்சி. அந்த பாதையில சரியா நடக்கிறதுக்கு தேவையான அந்த விழிப்புணர்வு, அந்த கவனத்தை இதை தான் கொடுக்குது. சும்மா தத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டா போதாது, அத வாழ்க்கையில கடைபிடிக்க இந்த சம்மா சதி, அதாவது சதிப்பட்டான பயிற்சி கண்டிப்பா அவசியம்.
இத்தனை விஷயங்களை உள்வாங்கி பயிற்சி பண்றது இது ஒரு பெரிய முயற்சி மாதிரி தெரியுது. இதுக்கு அடிப்படையா என்ன தேவை? எதிலிருந்து ஆரம்பிக்கணும்?
ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம்னு புத்தர் சொல்றாரு.
ஒன்னு, சிரத்தை.
சிரத்தை.
ஆமா, நம்பிக்கை. புத்தர் மேல, அவர் சொன்ன தர்மம் மேல, அந்த வழியில போற சங்கம் மேல ஒரு நம்பிக்கை வேணும். ரெண்டாவது ஒழுக்கம், அதாவது சீலம். அடிப்படையான ஒழுக்க விதிகள், தீய செயல்களை செய்யாம இருக்கிறது.
சரி, சிரத்தை, சீலம்.
குறிப்பா அந்த எண் வழி பாதையில மூணாவதா சொன்னோமே, நல்வாய்மை, சம்மாவாசா. அதை இந்த நூல் ரொம்ப வலியுறுத்துது. தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாம இருக்கிறது. தேவையில்லாத பேச்சென்னா?
அரசியல் பத்தி, சினிமா பத்தி, விளையாட்டு பத்தி, அடுத்தவங்கள பத்தி புரணி பேசுறது. இந்த மாதிரி பயனற்ற வீண் அரட்டைகள், புத்தரித திரிச்சான கதான்னு சொன்னார். இதெல்லாம் தவிர்த்துட்டு அர்த்தமுள்ள, உண்மையான, நமக்கும் மத்தவங்களுக்கும் நன்மை தரக்கூடிய சொற்களை மட்டும் பேச பழகிறது. இது மன அமைதிக்கும் விழிப்புணர்வுக்கும் ரொம்ப ரொம்ப உதவும்.
ஆமா, நாம தேவையில்லாம பேசி எவ்வளவு சக்தியை வீணடிக்கிறோம். சரி, இந்த பயிற்சியை, அதாவது சதிப்பட்டானத்தை தொடர்ந்து செஞ்சா என்ன பலன் கிடைக்கும்னு புத்தர் சொல்றாரு?
புத்தர் இதுல ரொம்ப உறுதியா சொல்றார் இதோட ஆற்றல் பத்தி. ஒருத்தர் இந்த சதிப்பட்டான பயிற்சிய முழு மனசோட விடாமுயற்சியோட செஞ்சா ஏழு வருஷம்லாம் வேணாம், ஏன் ஒழுங்கா செஞ்சா ஏழு நாள்ல கூட.
ஏழு நாள்லையா?
ஆமா, ஏழு நாள் விடாம செஞ்சா கூட ரெண்டு விதமான உயர்ந்த பலன்கள்ல ஒன்ன கண்டிப்பா அடைய முடியும்னு சொல்றார். ஒன்னு, இந்த பிறவியிலேயே எல்லா துன்பங்களையும் அடியோட நீக்கி முழுமையான விடுதலையான அரஹத் நிலையா அடையலாம்.
அரஹத் நிறை, முழு விடுதலை.
இல்லனா ஒருவேளை கொஞ்சோண்டு பற்றுதல் மிச்சம் இருந்தா கூட திரும்பவும் இந்த காம உலகத்துக்கு பொறக்காம அநாகாமிங்கிற உயர்ந்த நிலைய அடையலாம். இது வந்து இந்த பயிற்சியோட அளவிட முடியாத சக்தியை காட்டுது.
ஆக இந்த மகா சத்திப்பட்டான சூத்திரங்கிறது ஏதோ ஒரு தியான முறை மட்டும் இல்ல. நம்ம உடல், நம்ம உணர்ச்சிகள், நம்ம மனம், அப்புறம் இந்த உலகத்தோட யதார்த்தம், அதை உள்ளது உள்ளபடி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முழுமையான வழிகாட்டி. இது துன்பத்தோட மூலகாரணமான ஆசை, அறியாம எல்லாத்தையும் வேரோடு நீக்கி அமைதிக்கும் நிரந்தர விடுதலைக்கும் கொண்டு போற பாதை.
ஆமா, இது வெறும் தத்துவமா இல்லாம அத நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு கணமும் விழிப்புணர்வோட கடைபிடிக்க வேண்டிய ஒரு செயல்முறை பயிற்சி. இந்த பாதையில எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் கவனத்தோட இருக்கணும். இதுதான் புத்தர் காட்டின நேரான ஒரே வழி, அந்த ஏகாயன மார்க்கோ.
கேட்கும்போதே ஒரு தெளிவு கிடைக்குது. அதே சமயம் அடேங்கப்பா, இதை எப்படி செய்ய போறோங்கிற கேள்வியும் வருது. சரி, இந்த உரையாடலை கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை பயிற்சி. அடுத்த தடவை உங்களுக்குள்ள ரொம்ப வலுவா ஒரு கோபம், இல்ல ஒரு பயம், இல்ல ஒரு தீராத ஆசை, இல்ல ஒரு பெரிய வருத்தம், இந்த மாதிரி ஒரு உணர்ச்சியோ இல்ல ஒரு எண்ணமோ தோணும்போது உடனே அதுல மூழ்கிடாம, இல்ல அதன்படி டக்குன்னு செயல்படாம, அது உங்க மனசுல எப்படி தோணுது, கொஞ்ச நேரம் எப்படி இருக்குது, அப்புறம் அதுவா எப்படி மறைஞ்சு போகுதுங்கிறத கொஞ்சம் தள்ளி நின்னு ஒரு பார்வையாளன் மாதிரி, ஒரு சாட்சி மாதிரி கவனிக்க முடியுதான்னு முயற்சி பண்ணி பாருங்க.
அப்படி கவனிக்கும்போது அந்த உணர்ச்சியோட இல்ல அந்த எண்ணத்தோட தாக்கம், அதோட சக்தி உங்க மேல எப்படி மாறுதுன்னு நீங்களே அனுபவத்துல பாருங்க. இது ஒருவேளை இந்த ஆழமான தேடலுக்கான உங்களோட முதல் சின்ன அடியா இருக்கலாம். இந்த ஆழமான பார்வைகளை எங்க கூட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
இந்த கலந்துரையாடல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கும் எங்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.